ஐந்தாவது மொழி வந்து காய்ச்சல். அதாவது உடலின் உச்சி முதல் பாதம் வரை இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையும் வந்து நான் அகற்றுகிறேன் அப்படின்றதுக்காக உடலை உஷ்ணப்படுத்தும் அந்த செயல்பாடு தான் காய்ச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய fever. ஆறாவது மொழி அப்படின்னு பார்க்கும்போது இதே காய்ச்சலப்போ வந்து நமக்கு வாய் கசப்பும் பசியின்மையும் இருக்கும். இது முக்கியமான ஆறாவது மொழி. ஏன்னா காய்ச்சலப்போ வந்து மேற்கொண்டு நம்ம கழி உணவுகளையோ உணவுகளால் ஏற்படுற கழிவுகளையோ வந்து நம்ம வேலையை அதிகப்படுத்துற மாதிரி இருக்குன்றதுக்காக, சாப்பிடாம இருக்கணுன்றதுக்காக ஏற்படுத்துறது தான் இந்த வாய் கசப்பும் பசியின்மையும். ஏழாவது மொழி வந்து உடல் காய்ச்சலப்போ நான் உடல் முழுவதையும் தூய்மை செய்து கொண்டுள்ளேன், அதனால் உடலால் நீ எந்த வேலையும் செய்யாத அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் அந்த உடல் அசதி காய்ச்சலப்போ வர்றது. எட்டாவது மொழி உடல் வந்து தனக்குள்ள இருக்கிற நச்சு கழிவுகள், அதாவது வயிற்றுக்கு மேற்பகுதியில உணவு குழாயில இருக்கிற நச்சு கழிவுகளை வெளியேற்ற வேண்டும், அதீத பித்தம் உருவாயிடுச்சு உடம்புல அப்படின்றதுக்காக ஏற்படுத்துற அந்த உணர்வு தான் வாந்தி. ஆக அதை கண்டிப்பாக வந்து நம்ம சப்ரஸ் பண்ணக்கூடாது ஒரு பொழுதும், அதை வெளியேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது.